ஹே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு JCB 3DX வண்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி விற்பனைக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காமல் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டி வாங்குறதுக்கும் விற்கிறதுக்கும் ஃபுல் சப்போர்ட் பண்ணி கொடுத்துடலாங்க. வண்டி பார்த்திங்கன்னா தரமான மெயின்டெனன்ஸில் வச்சு ஓட்டிட்டு கூடிய வண்டிங்க. இன்ஜினு, கீரு, கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் பண்ணி வச்சுருக்கிறாங்க. டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் பண்ணிட்டு வந்தாலே இன்ஜின் கிரவுண்ட் லைஃப் கிடைக்குங்க. பின்னு புஸ்ஸுக்கு 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு இருந்தீங்கன்னாவே பின்னு புஸ்ஸு தேய்மானம் குறைவாக நீடித்த லைஃப் கிடைக்குங்க. பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பிள் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. ஃபில்டர் சோக்காக இருந்ததுன்னா ஃபில்டர் மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க. வண்டி பார்த்திங்கன்னா எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். ஃபுல் வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த ஜேசிபி வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. இந்த வண்டி பார்த்திங்கன்னா முன்னாடி பைப் லைனில் எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. பின்னாடி பைப் லைனில் எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. முன்னாடி பம்பில் எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. பின்னாடி பம்ப் லைன்லையும் எங்கேயும் ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. முன்னாடி பக்கெட்டு, டீத்து, டோப்லேட்டு குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பக்கெட்டு, டீத்து, டோப்லேட்டு குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட்டினுடைய பின்னு புஷ்ஷெல்லாம் நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. முன்னாடி பூமினுடைய பின்னு புஷ்ஷும் பார்த்திங்கன்னா நல்ல கண்டிஷனில் தான் இருக்குங்க. பின்னாடி பக்கெட்டினுடைய பின்னு புஷ்ஷெல்லாம் நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. முன்னாடி பூமினுடைய பின்னு புஷ்ஷும் பார்த்திங்கன்னா நல்ல கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. 4 டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. உங்களுக்கு தரமான பராமரிப்பை வச்சு ஓட்டிட்டு கூடிய வண்டிங்க. இந்த ஜேசிபி வண்டி தேவைப்படும் ஜேசிபிக்காரர் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் துவரங்குறிச்சி அருகில் தான் ஒரு ஜேசிபி வண்டி கரெக்டாக இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸு, டேக்ஸு எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் வச்சுருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனைத்து பணிகளுக்கும் உபயோகப்படுத்துகிற அளவுக்கு வண்டி நல்ல கண்டிஷனில் தரமாக இருக்குங்க. இந்த ஜேசிபி வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 10,66,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி வண்டி கரெக்டாக தான் இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு தெளிவாக இருக்குன்னு வியூ பண்ணிருக்கேன் பார்த்துக்குங்க. பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடு நட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்னர் த்ரெட்டு, அவுட்டர் த்ரெட்டு ரெண்டுமே சேஃபாக இருக்குங்க. இன்னர் த்ரெட்டு, அவுட்டர் த்ரெட்டு ரெண்டுமே ஜாம் ஆயிடுச்சு அப்படின்னா இன்னர் அவுட்டர் ரெண்டுமே மாற்றுற மாதிரி வந்துடுங்க. தேவையில்லாமல் நடக்கக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் இந்த JCB 3DX வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். Thank you friends.